நாங்கள் மனுவாக அளித்தோம். அமைப்பு சார்பாக காவல்துறை உங்களுக்கு என்ன தேதியில் அனுமதி வேண்டும் என்று கேட்டார்கள். நாங்கள் ஒரு தேதி கொடுத்தோம். அந்த தேதியில் மாட்டு வண்டி பந்தயம் நடைபெறுகிறது. இந்து முன்னணி சார்பில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஆகவே நீங்கள் தேதியை மாற்றி கொடுங்கள் என்று சொன்னார்கள். உடனடியாக தலைமைக்கு தெரியப்படுத்தி அவர்கள் கொடுக்கும் ஒரு தேதியை காவல்துறையிடம் ஒப்படைத்தோம். அமைதியான முறையில் நடத்துங்கள், வாழ்த்துக்கள் என்று எங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துவிட்டு புதிய சமத்துவ கட்சியின் தலைவர் அண்ணன் சசிகுமார் அவர்கள், அம்பேத்கர் புரட்சி தேசம் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் உள்ளூர் தியாக அவர்கள், பகுஜன் சமாஜ்வாதி கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அண்ணன் கருணாநிதி அவர்கள், நீலம் பண்பாட்டு மையம் தோழர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் ஆகியோர்கள் முன்னிலையில் இந்த அமைதி பேரணி இன்று மதியம் 3:30 மணி அளவில் நடைபெற இருந்தது. அதை காவல்துறையினர் வேண்டுமென்றே திட்டமிட்டு யாரோ ஒரு முக்கிய ஒரு கரும்புள்ளி இந்த பேரணியை நடத்தக்கூடாது என அறிவுறுத்தலின்படி எங்கள் பேரணியை தடுத்து விட்டார்கள். காவல்துறைக்கு நாங்கள் ஒரு வேண்டுகோள் வைக்கிறோம். அண்ணன் சமத்துவ தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் 3000த்திற்கு மேற்பட்ட ஒடுக்கப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட விளிம்பு நிலை இளைஞர்களை வழக்கறிஞராக்கியுள்ளார். பல நூற்றுக்கணக்கான பொறியாளர்களை உருவாக்கியுள்ளார். பல மருத்துவர்களை உருவாக்கியுள்ளார். அரசியல் அதிகாரத்தை விளிம்பு நிலை மக்கள் கைப்பற்ற வேண்டும். அதன் அடிப்படையில் அறிவாயுதத்தை ஏந்த வேண்டும், கத்தியை எடுக்கக்கூடாது என்று சட்டத்தின் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய வகுத்த அரசியலமைப்பு சட்டத்தை அனைவரும் மதித்து நடக்க வேண்டும் என்ற தினந்தோறும் அவரை சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களிடம் அண்ணன் அவர்கள் கூறுவார். இது போன்ற சம்பவங்கள் யாருக்கும் நடைபெறக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு 15 மேற்பட்ட கும்பல்கள் சதித்திட்டம் தீட்டி மிக கடுமையான ஆயுதங்களால் அவரை வெட்டி படுகொலை செய்துள்ளார்கள். அதன் அடிப்படையில் இங்கே இருக்கக்கூடிய தலித் தலைவர்கள் மற்றும் முக்கியமான தலைவர்கள் வேண்டுகோள் வைத்தார்கள் தமிழக அரசாங்கத்திற்கும். இதற்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு சதி இருக்கிறது, மிகப்பெரிய ஒரு பெரிய நிறுவனம் இதில் ஒளிந்திருக்கிறது. பல்லாயிரம் கோடி கொள்ளையடித்த ஒரு கும்பல் இதில் சதித்திட்டம் தீட்டியுள்ளது என இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் முதற்கொண்டு பெரிய கட்சி தலைவர்களும் ஒரு கோரிக்கை வைத்துள்ளார்கள். தமிழக அரசாங்கம் எங்களை போன்ற நியாய வழியில் போராடும் மக்களை, இளைஞர்களை கைது செய்கிறது. ஆனால் புதுக்கோட்டை மாவட்டம் முழுவதும் கட்ட பஞ்சாயத்துகள் நடைபெறுகிறது, பாலியல் தொழில் நடைபெறுகிறது, மது இரவு நேரங்களில் காலக்கெடுவை தாண்டியும் விற்பனை நடைபெறுகிறது, மணல் கொள்ளைகள் நடைபெறுகிறது, அமைச்சர்களிடம் பணத்தை கொடுத்து வேலை வாங்கி தருவதாக இடைத்தரகர்கள் சில மோசடி வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். கட்சியை ஆரம்பித்து கட்ட பஞ்சாயத்து செய்து குறுக்கு வழியில் முன்னேறுபவர்களை மிரட்டி பணம் பறிக்கும் அமைப்புகளும் செயல்படுகிறது. அதாவது பள்ளி கல்லூரி மாணவர்கள் அவர்களுக்கு இப்பவே கஞ்சா மற்றும் மது பழக்கம், பெண் பழக்கத்தை இங்கே உள்ள சில ரவுடிகள் கொடுக்கிறார்கள் என பரவலாக சொல்லப்படுகிறது. நாங்கள் நேசிக்கக்கூடிய தலைவர்கள் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள், பூவை மூர்த்தியார் அவர்கள், இயக்குனர் அண்ணன் பாரஞ்சித் அவர்கள், இன்னும் பல தலைவர்கள் எல்லோரிடம் சமத்துவமாக இருக்க வேண்டும், வன்முறையை கையில் எடுக்கக்கூடாது எக்காரணத்தை கொண்டும் சட்ட ஒழுங்கை சீர்கெடுக்கக்கூடாது என எங்களிடம் தொடர்ந்து வலியுறுத்துவார்கள். கல்வி கற்க வேண்டும், நல்ல நூல்களை படித்து நல்ல ஒரு சிந்தனவாதியாகவும் ஒரு அரசாங்கத்திற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்றுதான் எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இங்கே நடக்கக்கூடிய இன்று நடைபெற்ற இந்த கேவலமான காவல்துறை நடந்து கொண்டதை நினைத்து நாங்கள் உண்மையாகவே வேதனைப்படுகிறோம், துக்கப்படுகிறோம். உண்மையாக காவல்துறை சட்ட விரோத செயல்களை செய்யும் சில கட்சி தலைவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்குகிறார்கள். அவர்கள் அமைப்பு சார்பாக நடத்தக்கூடிய பேரணி மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு பணத்தை வாங்கி கொண்டு உடனடியாக அனுமதி அளிக்கிறார்கள். ஆனால் இவரை போன்ற ஒரு மகத்தான தலைவருக்கு ஒரு நினைவேந்தல் பேரணி ஒரு அமைதியான வழியில் நடைபெற நாங்கள் ஒரு கோரிக்கை விடுத்தும் எங்களுக்கு அனுமதி வழங்கவில்லை. ஆகவே காவல்துறையின் போக்கை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
யார் யார் யாருன்னு பேர் கொடுங்க.
எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைத்து வேம்பை அண்ணன் மரியாதைக்குரிய தமிழக புரட்சிக் கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் வேம்பை சின்னத்துரை அவர்கள் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு முழுமையாக ஒத்துழைப்பு அளித்து இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த அத்தனை தோழர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.